Welcome to welcome to H R B Riya channel. வாங்க, இன்றைக்கி ஒரு அருமையான டிஷ் பண்ணலாம். இறாலே இல்லாமல் இறால் கொண்டக்கடலையில் கொண்டக்கடலையில் இறாலோட டேஸ்ட்டில் நம்ம ஒரு டிஷ் செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள், இந்த கொண்டக்கடலையை ராத்திரியே ஊற வச்சுட்டேன். ஒரு குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும். அதை ஒரு மிக்சியில் சேர்த்துட்டேன் பாருங்கள். அதோட தயிர் கலந்துருக்கேன். ஒரு ஒன்றரை கரண்டி தயிர், கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மை போல் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. மிக்சியில் நல்லா அடித்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதோட வேறு பொருள் கலக்கலாம் பாருங்கம்மா. இந்த அரைச்சத்தில் கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு ரொம்ப சேர்க்க வேணாம், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மைதா மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒன்று சேர இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சாச்சு. தண்ணி கிண்ணி ஊற்றிடாதங்க. தண்ணி ஊற்றிட்டாக்கா ரொம்ப மாவு செல்லும். கடல மாவும் கடலை மாவும் மைதா மாவும் கொஞ்சம் கலந்துக்கோங்க. இதை கொஞ்சம் அழுத்தமாக நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி கிண்ணி ஊற்றிடாதங்க. அப்படி கைக்கு தேவைப்பட்டுச்சு கொட்டுச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இதை கொஞ்சம் செஞ்சு போட்டிருக்கிறேன். இது வந்து மாவு தொட்டுக்கோங்க, மைதா மாவு தொட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெய் தொட்டுக்கோங்க. மாவு வந்து கடல மாவுங்கிறதுனால கொஞ்சம் இலவி தான் இருக்கும். பார்த்து தண்ணி கிண்ணி ப பற்றாமல் செய்யுங்க. இது வந்து இதில் வந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். கத்தியால் கோடு போட்டுட்டு இப்படி இப்படி கோடு போட்டுக்கோங்க. போட்டு இதை இப்படி மடிக்கணுங்க. மடிச்சிட்டாக்கா கால் மாதிரியா இருக்கா? இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். இப்படி நல்லா அழுத்தமாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதை இப்படி இப்படி குறுக்கு கோடு ஒன்று போட்டுக்கோங்க. இதை அப்படியே இப்படியே சுருட்டி கொண்டு வாங்க.
அவ்வளோதாங்க. அப்படியே எல்லாத்தையும் செஞ்சிடலாம். இதை பாருங்கள், இறால் போல் செஞ்சு வச்சுருக்கிறேன். இதை ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துடலாம். இவங்க எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி சூடு வருது. சூடு வந்தவுடனே இந்த இறால்களை போட்டு சைவ இறாலை போட்டு பொரித்து எடுத்துடலாம். இதை பாருங்கம்மா, பொன்னிறமாக ஒரு ஈடு வறுத்தி எடுத்துட்டேன். இன்னும் ஒரு ஈடு போட்டிருக்கிறேன். தீயை விடாமல் நல்லா ரெண்டு பக்கமும் பிரட்டி எடுத்துருங்க. எண்ணெய்லாம் உரியல, போட்டது போட்டால் மாதிரி தான் இருக்குது. எடுத்துகிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் வறுத்தி எடுத்தாச்சுங்க. இப்போ அதில் உள்ள எண்ணெயில் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம், ஒரு கரண்டி. நம்ம வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டேன். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். இப்போ அதில் வதங்கிடுச்சுமா ஓரளவுக்கு. மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகு ஜீரகத்தூள் கொஞ்சம் அதில் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். பச்சை வாசனை போகட்டும், கொஞ்சம் வதக்கிக்கலாம் நல்லா. இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், கிரேவி மாதிரி போதுமா. இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிக்கிட்டோம், பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிக்கிட்டோம். சூப்பராக இருக்குங்க இது சாப்பாட்டுக்கு. சாம்பார், தயிர் சோறு, ரசம் இதுக்கெல்லாம் நல்லா தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். மொதல் நான் செஞ்சு பார்த்துட்டேன். இப்போ ரெண்டாவது மூணு ரெண்டாவது முறை செய்கிறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த கிரேவி நல்லா கொதிச்சிருச்சுங்க, ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இதில் வந்து வெஜ்ஜு இறாலை சேர்த்துடலாம். அப்படியே வெந்து வரட்டங்க. கொஞ்சம் ரொம்ப நேரம் வேக விட்றாதங்க, உடஞ்சிரும். அப்படியே ரெண்டு பரட்டி பரட்டி கிண்டி எடுத்துடலாம்.
அருமையான சுவையில் வெஜ்ஜு இறால் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ பரிமாறிடலாம். பாருங்கள், இறால் தோற்று போயிடுங்க. சூப்பராக இருக்குங்க. ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா சுவையாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க வீட்டில் உள்ளவங்கள. வாங்க சாப்பிடலாம். இந்த பிடிச்சி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.